இன்னைக்கு பிக் பாஸ் எபிசோட் ரொம்பவே கலகலப்பாக போச்சுன்னு சொல்கிறத விட ரொம்பவே சூப்பராக ஜென்யூனாக போயிடுச்சுன்னு சொல்கிறது தாங்க ரொம்பவே முறையான ஒன்று. ஆமாங்க, இன்னைக்கு பிக் பாஸ் ஷோவில் வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் வந்துட்டு டீம் மெம்பர்ஸ் கூட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அப்படி ஈடுபடும் பொழுது பிக் பாஸ் ஆரம்பித்த காலத்துல இருந்தே எதுக்காக வந்துட்டு ஆர்த்தியும் காயத்ரி ரகுராமும் நம்மளுடைய ஜூலியே வந்துட்டு கரை வைத்து தாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு புகார்கள் தெரிவித்து வந்ததுக்கு அவங்க எல்லாரோட வாய்ஸா நம்மளுடைய ஆர்த்தியையும் காயத்ரி ரகுராமையும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்திருக்காருன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையே ஆகாதுங்க. ஆர்த்தி, நீங்கள் எதுக்கு வந்துட்டு ஜூலி அதெல்லாம் கேட்குறீங்க? நான் வந்துட்டு ஒரு நடிகர், நான் இயக்குனராக வரும்போது என்னைய எல்லாமே இப்படி தான் கேட்டாங்க, ஆனால் நான் வந்து சாதிச்சிருக்கேன். அதே மாதிரி ஜூலி வந்துட்டு ஒரு நர்ஸாக இருந்தால் என்ன, இங்கே வந்து சாதிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஆர்த்தியோட மூஞ்சே ஒரு நிமிஷம் மாறிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க என்னென்னமோ சொல்லி சமாளிக்கும் போயிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய காயத்ரி ரகுராமையும் கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தியிருக்காரு. நீங்கள் என்னதான் வந்துட்டு கோவப்பட்டு பேசியிருந்தாலும் அது தவறான விஷயம்தான். ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கோவப்பட்டிருக்கவே கூடாது. தலைவருக்கு சில தகுதிகள் இருக்குது. தலைவர் என்பவர் மிகவும் பொறுமையாக இருக்க வேணும். ஆனால் உங்ககிட்ட அந்த பொறுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தலைவர்ன்ற ஈகோவில் பேசிட்டீங்க போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமலஹாசன் இன்று ஜூலிக்கு சப்போர்ட்டாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, இந்த வார எபிசோடில் நம்மளுடைய ஆர்த்தி மற்றும் காயத்ரி ரகுராம் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கொஞ்சம் அதிகமான பேச்சுக்கள் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கமலஹாசன் சார் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு கேள்வி மேலே கேட்டிருந்தாரு, அதாவது ஜூலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.